வணக்கம் மகளே. ஸோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வினோத் அவர்கள் வார்த்தைகளை கடத்திட்டு இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு வினோத் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள ஜாதியை பற்றி பேசக்கூடாது காய்ஸ், ஓகேவா? இந்த வீட்டுக்குள்ள ஜாதியை பற்றி பேசக்கூடாது. அந்த வகையில் வினோத் அவர்கள் என்ன வார்த்தைகள் விடுறாருன்னா, வயிறு வலிக்க சிரிப்பவன் மனித ஜாதி, அடுத்தவன் வயிறு எரிய சிரிப்பவன் மிருக ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஜாதியை உள்ள எடுத்திருக்காரு. ஸோ இந்த வகையில் வினோத் அவர்களுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது கைஸ். நீங்கள் கேட்கலாம் ப்ரோ, இதெல்லாம் ஒரு மேட்டர், ரெட் கார்டு கொடுக்கணுமா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா கொடுக்கணும் ப்ரோ. ஏன்னா கண்டென்ட் இல்லை, வரப்போகிற சாட்டர்டே சண்டே எப்படி ஓட்டுவீங்க? ஏதாவது ஒன்று பண்ணி ஓட்டணும்ல. அப்போ red card, yellow card, PAN card, Aadhaar card இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாதான் அந்த சாட்டர்டே சண்டே இதே ஓட்ட முடியும். கண்டென்ட்டே இல்லாமல் இவங்க என்னென்ன பாடுபட போகிறான்னு எனக்கு தெரில ப்ரோ. அந்த வகையில் இந்த முதல் ப்ரமோல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் காமிச்சிருக்காங்க. என்னன்னா நேற்றுக்கான அந்த நேற்று அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அந்த தலைமை பதவியை ஸ்வாப் பண்ணியிருந்திருப்பாங்க. தண்ணி பழத்துக்கு பதிலாக விஜே பார் வந்திருப்பாங்க. இந்த பக்கம் கானா வினோத் அவர்கள் பதிலாக விக்ரம் அவர்கள் வந்திருப்பாங்க. பட் இன்னைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்வாப்புமே நடக்கலை. இந்த பக்கம் நம்ம கானா ராஜ்யத்தில் விக்ரம் அவர்கள் தான் தலைவராக இருக்காரு. அந்த பக்கம் தர்பீஸ் ராஜ்யத்தில் நம்ம விஜே பார் தான் தலைமை பொறுப்பில் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்வாப் நடக்கலை. அப்போ ஸ்வாப் நடக்கலைன்னா வீட்டுக்குள்ள என்ன ப்ரோ கண்டென்ட் இருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டென்ட்டே இருக்காது ப்ரோ. நீங்கள் இப்போ வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா கண்டென்ட் வரும்னு சொல்லிட்டு? வாய்ப்பே கிடையாது ப்ரோ. இவங்க எதுக்குமே சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறத நான் முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்கேன்ல. அந்த வகையில் எப்படியும் இந்த டாஸ்க்கை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 12 மணி ஆக்கிடுவாங்க ப்ரோ. மணி இப்போவே 10, ஓகேவா? அங்கே ஒரு பையன் கிளம்பல, ஒருத்தரும் ரெண்டு பேரும் மட்டும்தான் சட்டை மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க. மணி 10. அவங்க இதுக்கப்புறம் கிளம்பி மேக்கப் கப்பெல்லாம் போட்டு கிளம்பி வர்றதுக்கு ஒரு 12, 12:30 ஆயிரும் காசு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி சொத்தோடு சாப்பிட்டுட்டு இப்போ டாஸ்க்குக்கு போயிருன்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு ஒரு 1 மணிக்கு கரெக்டாக ஒரு 1 மணி 1:15 அந்த மாதிரி டாஸ்க் ஆரம்பிச்சிருவாங்க. டாஸ்க் ஆரம்பிச்சோன்னா இன்ட்ரோ கொடுக்க ஆரம்பிப்பாங்க, ஓகேவா? ஒவ்வொருத்தரை பற்றி இன்ட்ரோ கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த இன்ட்ரோ வந்து ஒரு 2 மணி நேரம் போகும். அப்படியே 3 மணி ஆயிரும் கைஸ். 3 மணி ஆனோடனே நமக்கு 3 மணி ப்ரொமோ வந்துடும். நம்ம அதை பார்த்துட்டு இருப்போம். அந்த கேப்பில் அவங்க வந்து ஒரு சின்னதாக ஒரு சாப்பாடு பிரேக் போடுவாங்க. சாப்பாடு பிரேக் போட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஓகே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாஸ்க் ஒரு 4:30க்கு ஆரம்பிப்பாங்க. 4:30க்கு ஆரம்பிச்சுட்டு மாற்றி மாற்றி கதை பேசிகிட்டு இருப்போம். ஏதோ ராஜாங்கம் டாஸ்க் ஆட சொன்னால் இவன் ஏதோ டூர் வந்த மாதிரி அங்கேயும் நடந்துட்டு அப்புறம் உங்கள் நாட்டில் என்ன இருக்குது, அப்புறம் உங்கள் வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அது ஒரு 1 மணி நேரம் கடந்துரும். அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன பண்ணுவார், கூமுட்டை மாதிரி ஒரு டாஸ்க் கொடுப்பாரு. ஏதாவது ஒரு மக்கு மாதிரி ஒரு டாஸ்க் அள்ளி உள்ளே வைப்பார். நேற்று வச்சார்ல அந்த கொடியை கண்டுபிடிக்கிறது, நேற்று கொடியை கண்டுபிடிக்கிறது, இன்னைக்கு ஏதாவது கொலவானத்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னத்தையோ உள்ளே சொல்லி வைப்பார். அந்த மாதிரி வச்சுட்டு கண்டுபிடிக்க விட்டுட்டு அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு இந்த நாட்டுக்காரங்க தான் வின் பண்ணியிருக்காங்கப்பா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இத்துடன் இந்த ராஜாங்கம் டாஸ்க் முடிக்கிறது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுவார். நம்மளும் அதை பார்த்துட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு எபிசோட் பார்த்துட்டு தூங்கிடுவாங்க. அவ்வளோதான்.
எப்படி இன்னைக்கான நம்மளோட ரொட்டீனே நான் போட்டேன் பாருங்க. என்ன நடக்கும் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நம்மளோட வாழ்க்கையை பிரித்து பிரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வாழ்க்கையை பிரித்து பிரித்து வாழ்ந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். பட் வீட்டுக்குள்ளே நம்ம அக்காவும் மாமாவும் பிரிஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அக்காவும் மாமாவும் என்ன ப்ரோ சொல்கிறீங்கன்னா, அதாவது பாரு அக்காவும் காமு மாமாவும் சொன்னேன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. நேற்று நைட்லேருந்து பேசலை. அக்கா நேற்று நைட்டு பயங்கரமாக ட்ரை பண்ணாங்க காமு மாமாவும் ரிட்டன் கையில் எடுக்கிறதுக்கு. பட் மாமா பொறுத்த வரைக்கும் நோ, எனக்கு இதுக்கப்புறம் நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டார் போல. இன்னைக்கு காலையில் கூட பார்த்தீங்கன்னா ரம்யாட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. அது எப்படிமா நீ சிரிக்கலாம் என்னை பார்த்து, நீயே இப்படிப்பட்டவ தானம்மா, நீயே ஒரு திருடி தானே. அவர் நேற்று ரம்யா பற்றி இப்படி தான் சொல்லிட்டு இருந்தார் ப்ரோ. ரம்யா ஒரு திருடி, அவெல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறா, அவள் எத்தனை தடவை சாப்பாடை திருடி திருடி தின்றுப்பா தெரியுமா, நான் அப்படியா பண்ணுறேன், நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன், தெரியாமல் ஒரு தடவை ஒரு ஸ்பூன் கீ எடுத்ததுக்கு இந்த வரத்து வராங்களான்னு சொல்லிட்டு ரம்யாவெல்லாம் போட்டு அடிச்சிட்டு இருந்தார். நேற்று அந்த மனுஷன் ஒரு மாதிரி வெறுப்பாயிட்டார், பர்சனலாக ஹர்ட் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வேற யாராச்சும் இந்த கீ மேட்டர் எடுத்திருந்தா கூட அந்த மனுஷன் இவ்வளோ பெருசாக பேசியிருக்க மாட்டார் ப்ரோ, சத்தியமாக சொல்கிறேன். அங்கே விஜே பார்வதினோடனே வெறுப்பாயிட்டார். ஏன்னா விஜே பார்வதிக்காக பல இடங்கள்ல சண்டைக்கு போயிருக்காரு, பல இடங்கள்ல ஸ்டாண்ட் பண்ணியிருக்காரு. இப்படி இருக்கும்போது விஜே பார்வதி சொத்தோல கீ மேட்டரை வச்சுட்டு மாமாவை போட்டு கொடுத்தது மாமாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. மாமா தான் கொஞ்சம் காண்டில் சுற்றிட்டு இருக்காப்புல. பட் பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. பட் மாமா மேலே நம்பிக்கை கிடையாது காய்ஸ், மாமா மேலே நம்பிக்கை கிடையாது. இன்னும் 2 நாட்கள் இப்படியே போச்சுன்னா நமக்கு ஒரு 5000 மதிப்பெண்கள் கிடைக்கும். அது எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ ஸ்ரீலக்ஷ்மி வெயிட் பண்ணுங்க, நம்ம 5000 மதிப்பெண்களை தட்டி தூக்குறோம். அதாவது நான் 5000 மதிப்பெண்களை தட்டி தூக்குறேன். எனக்கு பொறுத்தி ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்குது. இன்னைக்கு காலைல மாமா பேசுகிறத பார்த்தா மாமா பெருசாக கனெக்ட் ஆக மாட்டார். இப்படியே போச்சுன்னா இன்னும் ஒரு நாள் தான், வெள்ளிக்கிழமை தான் காய்ஸ். அப்புறம் நம்மளோட 5000 மதிப்பெண்களை தட்டி தூக்கிடலாம். சரி ஓகே, இன்றைக்கான டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் ப்ரோ, அதான் நல்லபடியாக போகுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இவங்க நேற்றே முடிவு பண்ணிட்டாங்க ப்ரோ, இதுக்கப்புறம் சண்டை கூட போடக்கூடாது. ஏன்னா தண்ணி பழத்தை ட்ரிகர் பண்ணாதான் தண்ணி பழம் சண்டை போடுறாரு, தண்ணி பழத்தை இதை ஆப்போசிட் பண்ணி பேசினா தான். அப்போ தண்ணி பழத்தை கூட ஆப்போசிட் பண்ண வேண்டாம், அவர் என்னமோ பண்ணிட்டு போறாரு, அவர் பண்ணுற விஷயம் நம்ம யாருமே தட்டி கேட்க வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்க பல பேர் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில் கண்டிப்பாக தண்ணிப்பழம் இன்னைக்கு தலைகீழ இருந்தால் கூட யாருமே போயிட்டு என்ன தண்ணிப்பழம் தலைகீழ இருக்கீங்களாம் கேட்க மாட்டாரு, வா தண்ணிப்பழம் மாசாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த வகையில் கண்டிப்பாக தண்ணிப்பழம் இன்னைக்கு கொஞ்சம் தலைகால் புரியாமல் ஆட தான் செய்வார், அவர் வார்த்தை விடத்தான் செய்வார். ஆனால் எனக்கு என்னன்னா, என்னால் சோசியல் மீடியாவில் ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது ப்ரோ. தண்ணிப்பழம் பேசுகிற வார்த்தைகளை எடுத்து யாருமே வெளியே கட் பண்ணி போட மாட்டேங்காங்க. முக்கியமாக இந்த ட்விட்டரில் முட்டு கொடுக்குற அந்த தற்கொலை கூட்டத்துக்கு தான் தண்ணிப்பழம் ஏகப்பட்ட வார்த்தைகளை விட தான் செய்கிறாரு. அவருமே பாடி ஷேமிங் பயங்கரமாக பண்ண தான் செய்கிறார், ஓகேவா. ஆனால் அதை யாருமே போட மாட்டேங்காங்க. டேரெக்டாக வினோத்தை மட்டுமே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ நீ வினோத் இப்படி பண்ணுறேன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன், ஓகேவா. ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணுங்க. அப்புறம் ரெட் கார்டு எல்லோ கார்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களா, ரெண்டு பேரையும் பேசணும். இவர் நார்மலாக பேச ஆரம்பிக்கும் போது அவர் தான் டக்குன்னு பாடி ஷேமிங் வெளியே எடுக்கார், ஓகேவா. நேற்று இவர் நார்மலாக தான் அந்த சாப்பாடு மேட்டர்லாம் எடுத்திருப்பாரு. ஓ நீ தோசை எப்படி சாப்பிட்டா ஆளுதானையா, தோசை இப்படி தானே வாங்கி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு நார்மலாக ரெண்டு பேருக்கிட்ட பேசும்போது எப்படி ஒரு ஃபன்னாக பேசுவோமோ அந்த மாதிரி ஃபன்னாக தான் பேச ஆரம்பிக்காரு. அதுக்குள்ளே கருவாயா கறிச்சட்டி வாயான்னு சொல்லி வார்த்தை விடுறது எல்லாமே தண்ணி பழம் தான், ஓகேவா. நேற்று இன்னொரு கிளிப்பு கூட ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்திருக்கும், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. தீண்டத்தகாதவன அந்த மாதிரிலாம் இந்த வார்த்தை யூஸ் பண்ண தான் சொல்கிறாங்க. பட் அது நான் கவனிச்ச வரத்துக்கு தீச்சட்டி வாயா கரிவாயா அப்படின்ற மாதிரி தான் ஏதோ சொன்னாங்க. அதை எதுக்கு எபிசோடில் பீப் பண்ணி போட்டாங்கன்னு தெரில. இந்த எபிசோடில் இந்த பீப் போடுறாங்க தெரியுமா ப்ரோ, அது பல இடங்களில் சின்ன சின்ன வார்த்தை கூட பீப் போடுறாங்க ப்ரோ. அது என்ன ஆகுதுன்னா அது மிகப்பெரிய கெட்ட வார்த்தையாக மாற்றிடுறாங்க மக்கள். ஒரு பீப்பை பார்த்தோன்னே நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுறோம், அது மிகப்பெரிய கெட்ட வார்த்தைன்னு சொல்லி போட்டுறோம், ஓகேவா? வீட்டுக்குள்ள நார்மலாக புடுங்கி ஹேரு இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணாலே பீப்பை போட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா அது ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி ஷோ பண்ணிடுறாங்க. நம்மளும் அதை கெட்ட வார்த்தைன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறோம். அப்போ நேற்று நைட்லேருந்து ஒரு கிளிப் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதை நான் கவனிச்சேன் சோஷியல் மீடியாவில். விஜே பார்க்கு அந்த பட்டாபிஷேகம் பண்ண கூட்டு வந்திருப்பாங்க. அந்த டைமில் கானா வினோத் அங்கேருந்து யம தர்மராஜான்னு சொல்லியிருப்பாரு. அப்போ இவர் வந்து ஏதோ தீ அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுக்கப்புறம் பீப்பு போட்டு வச்சிருக்காங்க. அதை எல்லாருமே தீண்டத்தகாதவன் அப்படின்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ட்விட்டரில். அது ஆக்சுவலாக அந்த இடத்துல என்ன சொல்லுவார்னா, தீச்சட்டி வாயா, ஏ கரிவாயா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவார். அதை பீ போட்டு விட்டான்னு நம்ம மக்கள் அதை அப்படி தீண்டத்தகாதவன் அப்படின்னு மாற்றி விட்டாப்புல. தண்ணி பழத்துக்கு இந்த இடத்துல நான் சப்போர்ட் பண்ண வரல, தண்ணி பழம் அப்படி தான் வார்த்தைகளை கடத்துவார். ஆனால் அந்த ஒரு பீப் வந்து மக்களை பல வார்த்தைகளை கிரியேட் பண்ண வைக்குது அந்த ஒரு பீப், ஓகேவா? ஸோ அதனால் இந்த ரெண்டு பேரில் யாரையா ஒருத்தரை வெளியே அனுப்புனா ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, ஓகேவா? அந்த ரெண்டு பேரில் யாரையா ஒருத்தரை சேனல் வெளியே தூக்கிட்டாங்கன்னா நிறையா தேவையில்லாத கண்டென்ட் வராது, கொஞ்சம் ஷோ நல்லபடியாக போகும், உண்மையான காமெடினா என்னங்கிறது வெளியே வரும். ஸோ ஏன்னா அங்கே வந்து வினோத் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, தண்ணி பழத்துக்கு கூட ஒரு காமெடி பண்ணால் நல்லா இருக்குமே, அவர் கூட சேர்ந்து ஒரு காம்போ ஃபிக்ஸ் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மாதிரி ஒரு லெவல் பார்க்குறாரு. இவன்லாம் நம்ம கூட பேசலாமா, இவன்லாம் நம்மளை கலாய்க்கலாமா, நம்ம ஒரு ஹீரோ மெட்டீரியல், இவன்லாம் யார் அப்படின்ற மாதிரி ஒரு இது பார்க்காரு. நீங்கள் டக்குன்னு கேட்கலாம், என்ன ஒரு ஹீரோ மெட்டீரியல்னா, ஐயா அவர் அவருக்கான உலகத்தில் அப்படி தான் சுற்றுறாரு, ஓகேவா? தனி உலக தண்ணி பழம் அவருக்கான பேர், அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ தனி உலகம் தண்ணி பழம் அவருக்கான உலகத்தில் அவர் தான் சூப்பர் ஸ்டார், அவர் தான் இளைய தளபதி அப்படின்ற மாதிரி சுற்றிட்டு இருக்காப்புல. அதனால் அவரை நம்ம திருத்த முடியாது. அதனால் அவரை மொத்தத்தில் வெளியே எடுத்தீங்கன்னா இந்த ஷோ நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் கோவப்பட்டா ஆப்போசிட் இருக்கால அசிங்கப்படுத்துறாரு, உடனே அசிங்கப்படுத்துறாரு. நேற்று விஜய் பருவ போட்டு உடச்சிருப்பாரு, அப்புறம் கனி அவர்களெல்லாம் மரியாதை கெடுத்துரும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி வார்த்தைகள் டக்கு டக்குன்னு விடுறாரு. ஸோ வெளியே எடுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு எல்லோ கார்டு அந்த மாதிரி வச்சு கொடுங்க எல்லாருமே. வெளியே எடுக்கலையா ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தருக்கு எல்லோ கார்டு கொடுங்க, இல்லை ரெண்டு பேருக்கும் எல்லோ கார்டு கொடுங்க. இந்த மாதிரி பண்ணாதான் இந்த ரெண்டு பேரும் அமைதியாக இருப்பாங்க. இந்த ரெண்டு பேரும் ஃபன்னை கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷோ வந்து குப்பையாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு டீம் தான் நல்ல ஒரு முடிவு எடுக்கணும். பட் டீம் அப்படிங்கிற அளவு இருக்கா இல்லையானே தெரியல. அவன்லாம் என்ன பண்ணுறானுவ ஏது பண்ணுறானோ, இல்லை சும்மா அப்படியே ஷோ இருந்தாலும் போட்டு அப்படின்னு விட்டுட்டான்ல, ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது. ஒன்றுமே சரியில்லை ப்ரோ. இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் ஒன்றுமே சரியில்லை. 50வது நாள் நம்ம நெருங்க போகிறோம், ஓகேவா? இந்த வாரம் போய் அடுத்த வாரம் முடிஞ்சுன்னா 50வது நாள். ஆனால் அந்த பிக் பாஸ் 50வது நாள் மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை, வாய்ப்பே கிடையாது. 50 நாள் கடந்த பிறகு அவ்வளோதான், பிக் பாஸ் வந்து வேகமாக ஓடிடும், ஓகேவா? ஏன்னா 50 நாள் கடந்த பிறகு அடுத்த ஒரு 2 வாரங்கள் தான், 2-3 வாரங்கள் அடுத்த ஃபேமிலி ரவுண்டு வந்துடும். அதுக்கடுத்த ஒரு சில வாரங்களில் இந்த டிக்கெட்டு ஃபினாலே வந்துடும். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு ஃபைனல் வந்துடும். இந்த மாதிரி டப்புன்னு முடிஞ்சிடும். 50 நாள் வரத்துக்கு தான் பிக் பாஸ் வந்து நமக்கு ஒரு ஸ்டார்டிங் மாதிரி அப்படியே இழுத்து இழுத்து கொடுக்கும். ஆனால் இங்கே ஸ்டார்ட்டே ஆகலை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? பிக் பாஸ் எப்படி போகுது? டீம் சூப்பராக பண்ணுறாங்களா? அதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.